Hi friends, Golden Cricket Tamil சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது மும்பை இந்தியன்ஸ் டீம்ல புதுசா வந்திருக்கிற அஷ்வனி குமாரோட செம மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் பத்தி. அறிமுக மேட்ச்லயே நாலு விக்கெட் அள்ளிட்டாரு பா. என்ன ஸ்பீடு, என்ன கண்ட்ரோல், வேற லெவல்ல பவுலிங் போட்டாரு. இந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற அவரோட கஷ்டமான வாழ்க்கை பயணம் பத்தி தெரிஞ்சா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. மும்பைல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் கூட நடந்த மேட்ச்ல மும்பை டீம் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் இந்த அஷ்வனி குமார் தான். ஃபர்ஸ்ட் பாலே ரகானே விக்கெட். அதுக்கப்புறம் பாருங்க, ரிங்கு சிங், மனிஷ் பாண்டே, ரசல்னு பெரிய பெரிய பேட்ஸ்மேன்லாம் இவரோட பவுலிங்ல காலி. பிரீமியர் லீக் வரலாற்றிலேயே அறிமுக போட்டியில நாலு விக்கெட் எடுத்த முதல் இந்திய பவுலர் இவர்தான். நீங்களே யோசிச்சு பாருங்க, என்ன டேலண்ட். பஞ்சாப் மொகாலியோட ஜஞ்சேரி கிராமத்துல ரொம்ப சாதாரண குடும்பத்துல பிறந்தவர் தான் இந்த அஷ்வனி. கிரிக்கெட் மேல இருந்த வெறிதான் இவரை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடுல பவுலிங் போடுவாரு. பவுன்சர், யார்கர், ஸ்லோ பால்னு எல்லா வெரைட்டியும் இவர்கிட்ட இருக்கு. பும்ரா இல்லாத மும்பை டீமுக்கு இவரோட வரவு பெரிய பலமா அமைஞ்சிருக்கு. அஷ்வனி என்ன சொன்னாரு தெரியுமா? கேப்டன் ஹர்திக் பாண்டியா தான் எனக்கு பயங்கரமா மோட்டிவேட் பண்ணாரு. நீ பஞ்சாப் சிங்கம், பயப்படாம பவுலிங் போடு, பேட்ஸ்மேன்லாம் பயப்படணும்னு சொன்னாரு. அறிமுக மேட்சுங்கிறதால சந்தோஷமா விளையாடு, உனக்கு புடிச்ச மாதிரி பவுலிங் போடுன்னு சொன்னாரு. ரகானே விக்கெட்டை எடுத்தப்ப திலக் வர்மா கேட்ச் பிடிக்க தடுமாறினாரு. எப்படியாவது கேட்ச் புடிச்சிடணும்னு வேண்டிக்கிட்டேன். கடைசியில திலக் கையில பந்து தஞ்சம் அடைஞ்சுது. அதனால தொடர்ந்து நல்லா பவுலிங் போட முடிஞ்சுது. ரசல் விக்கெட்டை எடுத்தது பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. என்னோட பல வருஷ கஷ்டத்துக்கும் அர்ப்பணிப்புக்கும் கிடைச்ச பரிசு தான் இந்த man of the match award. என்னோட பவுலிங்க பார்த்து எங்க கிராமத்துக்காரங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நல்லா விளையாடி நான் பிறந்த கிராமத்துக்கு பெருமை சேர்ப்பேன்னு சொன்னாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. சென்னை, கொல்கத்தா, ராஜஸ்தான் டீம்ல எல்லாம் ட்ரையல்ஸ் போயிருக்காரு. ஆனாலும் பிரீமியர் லீக் ஏலத்துல இவரை அடிப்படை தொகையான முப்பது லட்சத்துக்கு மும்பை இந்தியன்ஸ் டீம் தான் வாங்குச்சு. அவரோட அப்பா ஹர்கேஷ் குமார் என்ன சொன்னாரு தெரியுமா? அஸ்வனிக்கு பயிற்சி தான் முக்கியம். மழை வெயில பத்திலாம் கவலைப்பட மாட்டான். எங்க கிராமத்துல இருந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற மொகாலி அல்லது புது முல்லான்பூர் கிரவுண்டுக்கு தினமும் காலையில போயிடுவான். சில நேரம் சைக்கிள்ல போவான், லிஃப்ட் கேட்டு போவான். என்கிட்ட முப்பது ரூபாய் வாங்கிக்கிட்டு ஷேர் ஆட்டோல கிரவுண்டுக்கு போவான். பயிற்சி முடிச்சிட்டு இரவு பத்து மணிக்கு வருவான். மறுபடியும் காலை ஐந்து மணிக்கு பயிற்சிக்கு கிளம்பிடுவான். அவனோட கடின உழைப்புக்கும் திறமைக்கும் கிடைச்ச பரிசுதான் மும்பை இந்தியன்ஸ் டீம்ல கிடைச்ச இந்த வாய்ப்பு. என் மகனுக்காக செலவு பண்ணின தொகைக்கு சரியான பலன் கிடைச்சிருக்குன்னு சொன்னாரு. அவரோட அண்ணன் ஷிவ் ராணா என்ன சொன்னாரு தெரியுமா? கிராமத்துல சாதாரண கேன்வாஸ் ஷூ போட்டுக்கிட்டு வேகமா பவுலிங் போடுவான். அவனுக்கு நண்பர்கள் தான் ஸ்பைக் ஷூ, நல்ல கிரிக்கெட் பால் வாங்கி கொடுத்தாங்க. பவுலிங்ல சாதிக்கிறது மட்டும்தான் அவனோட இலக்கா இருந்துச்சு. பும்ரா, ஸ்டார்க் மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டான். மும்பை இந்தியன்ஸ் டீம் முப்பது லட்சத்துக்கு ஒப்பந்தம் பண்ணினப்போ எங்க கிராமத்துல இருக்கிற பயிற்சி அகாடமிக்கு கிரிக்கெட் கிட்டு, பால் எல்லாம் வாங்கி கொடுத்தான். அவனோட பேர் பொறிக்கப்பட்ட ஜெர்சி போடணும்னு தான் கனவா இருந்துச்சு. இப்போ மும்பைக்காக சாதிச்சுட்டான். இனி அஸ்வனி பேர் பொறிக்கப்பட்ட ஜெர்சியை இளம் வீரர்கள் போடணும்னு ஆசைப்படுவாங்கன்னு சொன்னாரு.
அவரோட அம்மா மீனா குமாரி என்ன சொன்னாங்க தெரியுமா? அஸ்வனிக்கு பருப்பு கேக், ஆலு புரோட்டா ரொம்ப பிடிக்கும். அவனோட பவுலிங்க பாராட்டி எங்க கிராமத்துல பட்டாசு வெடிச்சு கொண்டாடினது மறக்க முடியாத தருணம்னு சொன்னாங்க. அஸ்வனி என்ன சொன்னாரு தெரியுமா? இரவு காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு என்னோட அறிமுக போட்டிங்கிறதால பயங்கர டென்ஷனா இருந்துச்சு. மதிய சாப்பாடை தவிர்த்துட்டேன். ஒரு பழம் மட்டும் சாப்பிட்டேன். பசிக்கவே இல்ல. போட்டியில நல்லா பவுலிங் போட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொன்னாரு. இந்திய அணியோட முன்னாள் ஸ்பின்னர் ஹர்பஜன் சிங் என்ன சொன்னார் தெரியுமா? அஷ்வனி குமார் அதிர்ஷ்டசாலி. அவரோட நாளா அமைஞ்சிருச்சு. அருமையா பவுலிங் போட்டு மேன் ஆஃப் the match அவார்டை வாங்கினாரு. கேப்டன் பாண்டியா இன்னும் ஒரு ஓவர் கொடுத்திருந்தா ஐந்து விக்கெட் எடுத்திருப்பாருன்னு சொன்னாரு. அஸ்வனி குமாரோட இந்த சம மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.